வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய 2.2 மில்லியன் 22 லட்சம் பாலஸ்தீனர்களும் அவசர உதவியாக உணவு தேவைப்படுகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், காசாவுக்கு உள்ள உணவு வரணுமாக இருந்தால் இரண்டு வாயில்கள் ஊடாகத்தான் உள்ளே வர முடியும். முதலாவது ரஃபா பார்டர் வழியாக உள்ளே வர வேண்டும், அல்லது கரேம் அபு ஷலேம் பார்டர் வழியாக உள்ளே வர முடியும். இந்த இரண்டு பார்டர்களும் எகிப்து காசா எல்லையில் இருக்கிறது. இந்த இரண்டு பார்டர்களையும் இஸ்ரேல் மூடி வைத்திருக்கக்கூடிய நிலையில இந்த எல்லையை தாண்டி உள்ளே உணவு வர வேண்டும் என்று சொன்னால் ஐநாவும் சர்வதேச நாடுகளும் உடனடியாக தலையிட்டால் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும் என்கிற நிலையில் ஆல்ரெடி இந்த இரண்டு வாயில்களும் மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபா பார்டர்ல 14,000க்கு மேற்பட்ட ட்ரக் வண்டிகள் நிறுத்தப்பட்டிருக்கிற செய்திகளை ஐநாவினுடைய உதவி மையங்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. 14,000க்கு மேற்பட்ட ட்ரக் வண்டிகள் 11 மாதங்களுக்கு மேலாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதிலே பல ட்ரக்குகளுக்குள்ள இருக்கக்கூடிய உணவுகள் தற்போது நாசமடைந்திருக்கலாம் என்கிற சந்தேகங்களும் வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் அமைப்பினால் வெளியிடப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கும்போது உலக உணவு திட்டம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்திதான், காசாவிலே இருக்கக்கூடிய 22 லட்சம் மக்களும் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அவசர உதவிகளை எங்களால் வழங்குவதற்கு எங்களிடத்தில் உதவிகள் இருந்தாலும் உள்ளே கொண்டு போக முடியாமல் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நார்த் காசா என்கிற வடக்கு காசா பகுதிகளுக்கு உள்ளே நுழைவதை நினைத்து கூட பார்க்க முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 339 நாட்கள் தாண்டி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்தில் இந்த யுத்தம் தொடர்பாக பேசப்பட்ட விவகாரங்கள் போன்று கடைசி இந்த காலகட்டங்களில் பேசப்படுவதாக நாம் பார்க்க முடியாது. அதனாலவோ என்னவோ இந்த விவகாரங்களில் இஸ்ரேல் மிக கவனமாக இருந்து உள்ளே உணவுகள் அனுப்பப்படுவதை தடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஐநா அறிக்கை விடுகிறது, அரபு நாடுகள் அறிக்கை விடுகிறது, அத்தோடு நின்று கொள்ளுகிறார்களே தவிர அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு சரியாக போய் சேருகிறதா என்பதை கூட பார்க்க முடியாத நிலையில் கையாலாகாத அரபு நாடுகள் இருப்பதையும் நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பு வந்திருக்கிற அதே நேரத்தில் இந்தோனேஷிய மருத்துவமனை, காசாவில் இருக்கக்கூடிய இந்தோனேஷிய அரசாங்கம் கட்டி கொடுத்த மருத்துவமனை, அந்த மருத்துவமனையினுடைய டிரெக்டர் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, 48 மணி நேரங்களுக்கு உள்ளாக நாங்கள் செய்து வருகிற அனைத்து ஆபரேஷன்களும் நிறுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஏன்னா ஆபரேஷன் செய்வதற்கான எந்த விதமான மருத்துவ ஃபெசிலிட்டிஸும் அங்க இல்லை என்று அறிவிச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் ஆபரேஷன் தியேட்டரை ரன் பண்ணுவதற்கு தேவையான ஜெனரேட்டருக்கு தேவையான எரிபொருட்களும் இல்லை என்கிற செய்திகளை சொல்லி கைவிரித்திருக்கிறது இந்தோனேசிய மருத்துவமனை நிர்வாகம். எனவே உள்ளே மருந்துகளுக்கும் தட்டுப்பாடு உச்சகட்டமாக நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆபரேஷன் பண்ண முடியாவிட்டால், ஆபரேஷன்னா நம்ம நினைச்சிடக்கூடாது நம்ம நாட்டில் நடக்கிற மாதிரி நோயாளிகளுக்கான அந்த பெரிய ஆபரேஷன் மாத்திரம்தான் நடக்கும்னு நினைச்சிடக்கூடாது. அந்த ஆபரேஷனும் செய்ய வேண்டிய கட்டாயம் அங்கே இருக்கிறது. ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறாங்க, மற்ற மற்ற நோயாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான ஆபரேஷன்கள் செய்ய வேண்டிய தனியான ஒரு தேவை இருக்கிற அதே நேரத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கைகால்களை இழந்து உடல் அவயவங்களை இழந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான தனியான ஆபரேஷன்களை செய்ய வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த ஆபரேஷன்கள் செய்யப்பட்டு வருகிற நிலையில் தான் இந்தோனேசிய மருத்துவமனையும் அவுட் ஆஃப் ஃபியூல், எரிபொருட்கள் இல்லாத ஒரு நிலையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், சென்ட்ரல் காசா பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டதற்கு பிறகு சதன் காசா பகுதிகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற வேலைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிற நேரத்தில் இன்று அல்லது நாளை சதன் காசாவிலும் போலியோ மருந்துகள் கொடுக்கப்படுகிற நிலைகள் முடிவுக்கு வரும். அதே நேரத்தில் நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளில் தான் அடுத்ததாக இறுதியாக இந்த போலியோ சொட்டு மருந்துகள் வழங்கப்படுகிற வேலைகள் நடைபெற இருக்கிறது. அந்த பகுதிகளில் நாங்கள் போலியோ மருந்துகளை கொடுப்பதுதான் மிக மிக சவாலானது என்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய ஐநாவுடைய அதிகாரிகள். ஐநாவினுடைய மருத்துவ பணிக்குழு 2200க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே களத்தில் நிற்கிறார்கள். பாலஸ்தீன செம்பிறை சங்கம் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. UNRWA என்கிற ஐநாவினுடைய அமைப்பு, பாலஸ்தீனத்திற்கான அமைப்பு மொத்தமான ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. WHO என்கிற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அனைத்து தரப்பார் உதவி செய்தாலும் நார்த் காசாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, நார்த் காசாவை இழந்துவிடக் கூடாது என்பதில் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் குழு மும்முரமாக இருக்கிற நேரம் நார்த் காசாவை கைப்பற்றினாலே காசாவை கைப்பற்றி விட்டோம் என்று அர்த்தமாகிவிடும் என்கிற காரணத்தினாலே எப்படியாவது நார்த் காசாவை அண்டர் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் என்பதில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமும் மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில் தான் தொடர்ந்து நார்த் காசாவில் மற்ற இடங்களெல்லாம் யுத்தம் நடைபெற்று வந்தாலும் 11 மாதங்களாக உக்கிரமான யுத்தம் நடைபெற்று வரக்கூடிய ஒரு பகுதி தான் நார்த் காசா பகுதி, வடக்கு காசா பகுதி. எனவே அந்த பகுதிகளில் நாளைய தினம் தேவையான போலியோ சொட்டு மருந்துகள் வழங்குகிற பணி ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 1,86,000க்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு அந்த பகுதிகளிலே போலியோ சொட்டு மருந்து வழங்க வேண்டிய கடமை இருக்கிற காரணத்தினால் அவர்களுடைய பணிக்குழு ஆல்ரெடி நார்த் காசாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும், ஆனால் நார்த் காசாவின் பல பகுதிகளிலும் தாக்குதல்கள் நடைபெற்று வருவதால் எங்களுடைய பணிக்குழுவின் மீதும் இஸ்ரேல் அட்டாக் பண்ண முடியும் என்கிற அச்சம் இருக்கிறது என்று UNRWA அதே போன்று WHO உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளே இன்றைக்கு அச்சம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன.
அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத போது காசா மக்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. இதுதான் தற்போதைய வடக்கு காசாவினுடைய நிலையாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்களை காலி செய்து வெளியேறுமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக பெய்த்லாகியா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அகதிகளாக வெளியேறுமாறு இன்றைக்கு இஸ்ரேல் பணித்திருக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், நார்த் காசா மக்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பதாகவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க செத்தா இங்கே செத்து போயிடுறோம், திரும்ப திரும்ப எங்களுக்கு வெளியேற முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, மரணிப்பதை விட கொடுமையானது அகதிகளாக வெளியேறி தங்குவதற்கு இடமில்லை, தூங்குவதற்கு இடமில்லை, குழந்தைகளுக்கான எந்த விதமான உதவி ஒத்தாசைகளும் இல்லை, உணவு இல்லை, மருந்துகள் இல்லை, எதுவுமே இல்லை என்று நாங்கள் தொடர்ந்து அகதிகளாக வெளியேறுவதை விட இருக்கிற இடத்திலே இருந்து செத்தாலும் பிரச்சனை இல்லை என்கிற அளவுக்கு பைத்லாகியாவினுடைய மக்கள் ஆல்ரெடி தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார்கள். தற்போது இஸ்ரேல் அவர்களை அங்கிருந்து வெளியேற பணித்திருக்கிறது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பைத்லாகியாவிலிருந்து யாரும் வெளியேறிய செய்திகள் இன்னும் வெளியாகவில்லை. அவர்கள் வெளியேறினார்கள் என்றால் அந்த செய்திகளை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் அகதிகளாக வெளியேற மாட்டோம் என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான் அவர்களை பாதுகாக்க போதுமானவன். அல்லாஹ்வினுடைய உதவியை தவிர வேறு உதவி எதுவும் அவர்களுக்கு இல்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைகளிலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த மக்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓதி அந்த மக்களை அநியாயம் செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தையும் அவர்களுக்கு ஆதரவானவர்களையும் இறைவா அழித்துவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையும் விடுத்த அதே நேரத்தில்.